Ella Wellawaya வீதி பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்து காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இப்பொழுது பத்தாக அதிகரித்திருக்கிறது. மேலும் பதினைந்து பேர் Badulla வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களில் சிலரது நிலையும் கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
මේ බස් රථය මෙම ස්ථානයෙන් තමයි පහළට ගමන් කරලා තියෙන්නේ. මෙම අප ඔබට දකින්න ඇති මේ ස්ථාන
உயிரிழப்புகள் பற்றிய செய்திகளை இப்போது மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ள இலங்கை இராணுவத்தினர் தெரிவித்திருக்கின்றார்கள்.
කඩදාගෙන මේ මෙහෙම ක්‍රියාත්මක වන ආකාරය තමයි අපිට දක්නට ලැබෙන්නේ මේ අවස්ථාවේදී. ඉතාමත්ම අදුරු ස්වභාවයක්.
வியாழக்கிழமை இரவு பத்து மணி அளவில் Ella Wellawaya வீதி பகுதியில் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் கட்டை அருகே இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. தங்காலை மாநகர சபையைச் சேர்ந்த ஊழியர்கள் சென்றிருந்த சுற்றுலா பேருந்து ஒன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. பாதையை விட்டு விலகிச் சென்ற பஸ் பள்ளத்திலே விழுந்து ஐநூறு மீட்டர் தொலைவு வரை உருண்டு அதற்கு பிறகுதான் நிலையாக நின்றிருப்பதாக தெரிகிறது. இதன் காரணமாகவே பல பேர் படுகாயங்களுக்குள்ளாகி இருப்பதாகவும் இந்த பத்து பேரின் உயிரிழப்பு இடம்பெற்றிருப்பதாகவும் இப்போதைக்கு தெரிவிக்கப்படுகிறது. பனிமூட்டம் நிறைந்திருப்பதாலும் இரவு வேளை என்ற காரணத்தாலும் அந்த பகுதியில் மீட்புப் பணிகளில் தடங்கல் ஏற்பட்டுள்ளதாக இராணுவத்தினர் தெரிவிக்கின்றார்கள். உடனடியாக அந்த இடத்துக்கு விரைந்த இராணுவத்தினரும் தீயணைப்பு படையினரும் ஆரம்பத்திலே பொதுமக்களின் உதவியோடு மீட்புப் பணிகளை ஆரம்பித்திருந்தார்கள். காயமடைந்தவர்கள் Badulla வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதே பகுதியிலே பதினைந்து நாட்களுக்கு முதல் ஒரு முச்சக்கர வண்டியும் லாரி ஒன்று மோதிக்கொண்டதன் காரணமாக ஆறு பேர் படுகாயமடைந்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்து அண்மையில் ரம்பொடை கரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தை ஒத்ததாக அமைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மீட்புப் பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. கொத்மலை ரம்பொடை கரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற அந்த விபத்திலே இருபத்தி இரண்டு பேர் மரணமாகி இருந்தார்கள். மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய விபத்தாக அமைந்திருந்தது. இயற்கை அழகு பொருந்திய ரம்பொடை நீர்வீழ்ச்சிக்கு அருகே அந்த விபத்து இடம்பெற்றதும், அதே போல அழகு மிகுந்த ராவண Ella நீர்வீழ்ச்சி அருகே இந்த விபத்து இடம்பெற்றிருப்பதும் இங்கே கவனிக்கக்கூடிய ஒன்று.